என்னங்க இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க?
என்னடி பக்கத்தில் யார் இருக்காங்களா என்ன?
இல்லையே, ஏன்?
இல்லை, வாங்க போங்கன்னு மரியாதையெல்லாம் பேசுறியே, அதான்.
<laughs> என்னடா நடுராத்திரில கால் பண்ணிருக்க?
இல்லடி, இப்போதான் வேலை முடிஞ்சுச்சு. இன்னைக்கு டபுள் ஷிஃப்டா, அதான் வரவே லேட் ஆயிருச்சு. பாப்பா தூங்கிட்டாளா?
ம், தூங்கிட்டா.
என் மேலே கோவமா இருக்காளா?
பின்ன நீயும் வருஷம் வருஷம் பர்த்டேக்கு வரேன்னு ஏமாத்திட்டு இருக்க, அப்புறம் கோவப்பட மாட்டாளா?
புரியுதுடி, ஆனால் என்ன பண்ணுறது, லீவ் இல்லை. அப்படியே லீவே கிடைச்சாலும் நான் வந்துட்டு போகிறதுக்கு நிறைய செலவாகும். அந்த காசு இருந்தால் கொஞ்சம் கடனை கட்டி முடிக்கலாம்.
இதெல்லாம் அவளுக்கு சொன்னா புரியுமா?
பாப்பாக்கு அவள் ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சா?
தூங்குறப்ப கூட அந்த ட்ரெஸ்ஸை மாத்த விடல, அதே ட்ரெஸ்ஸோட தான் தூங்குறா.
<laughs>
உனக்கு தான் வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பிச்சேனே.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். அப்படியே தேவதை மாதிரி இருந்தா. கையில் எடுத்து தூக்கி கொஞ்சம் போல இருந்துச்சு. ஆ எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த கடனை கட்டி அடைச்சி முடிச்சுட்டு பாப்பா படிப்பு செலவு கொஞ்சம் பணத்தை சேர்த்துட்டேன்னு வையே, அப்புறம் உங்கள் வேலையும் வேணாம் நாடு வேணான்னு உங்ககிட்ட ஓடி வந்துடுவேன். அப்புறம் நம்ம டெய்லி ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். பாப்பாவை டெய்லி நானே ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு கூப்பிட்டு வருவேன். அதை அதை நினச்சி தான் நான் டெய்லி தூங்குறேன் எந்திரிக்கிறேனே.
ஏ, உன் கையில என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லையே, கையில் ஒன்றும் இல்லையே.
கையில என்னன்னு கேட்டேன், காட்டு. ஏ லூசு, என்னாச்சுடா?
அது இன்னைக்கு ஷிஃப்டில் இரும்பு பாக்ஸு கிழிச்சிருச்சு தான்.
ஹாஸ்பிட்டல் போனியா?
ஏய், இது சின்ன காயம், இதுக்கு போய் ஆஸ்பத்திரி போவாங்க? அவன்கிட்ட போனால் அவன் கொல்ல பில்ல போட்டு தீட்டி விட்டு அனுப்புவான். இது சும்மா நானே பேண்டேஜ் வச்சு ஒட்டிட்டேன், சரியாயிரும் சரியாயிரும். நீ ஃப்ரீயா விடு.
காலேஜ் முடிச்சுட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தல்ல, இப்ப என்னால நிறைய கமிட்மெண்ட்ஸ் உனக்கு. உனக்கு உடம்பு முடியலன்னா கூட பாத்துக்க யாருமே இல்லைல்ல, நீ தான் உன்னை பாத்துக்கணும். கஷ்டம் இல்ல?
என்னடி சொல்கிற? உனக்கு ஞாபகம் இருக்கா நம்ம லவ் பண்ணுறப்ப நீ என்னெல்லாம் சொன்னேன்னு? நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாரம் ஒரு தடவையாவது எல்லோரும் சேர்ந்து சினிமாவுக்கு போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வெளியே போகணும், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எங்கேயாச்சும் டூர் போகணும், இதெல்லாம் தான் என்னோடய ஃப்யூச்சர் ஆசை, இது மட்டும் போதும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ பாரு, எத்தனாயிரம் லட்சம் கிலோமீட்டரோ தாண்டி நான் இங்கே இருக்கேன். உன்னோட எல்லா சந்தோஷத்தையும் எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நான் எப்போ கால் பண்ணாலும் இப்படி சிரிச்ச மணிக்கு பேசுறியே, அது கூடலாம் கம்பேர் பண்ணுறப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லடி.
டேய், குடிச்சிருக்கியா?
ஏய், என்னடி இப்படி கேட்குற?
ஓது.
ஃபோனில் ஊதுனாலே கண்டுபிடிச்சிருவியோ?
டேய் ஓது.
ஊதுறதுக்கு யாரும் கண்ணத்தை காட்டுவாங்களா என்ன? நான் அனுப்பிச்ச ரீல்ஸ்க்கு நீ ரியாக்ட் பண்ணலன்னு சொல்லி பிரேக்கப் பண்ணுற இதே காலத்தில் தான் இந்த மாதிரி காதலும் இருக்குது.